மாதங்களில் மகத்தான மாதம் மாசி மாதம். மாசி மாதத்தில் நாம் செய்யும் எந்த காரியமும் இரட்டிப்பு பலன்களை தரும். எல்லா மாதங்களிலும் மகம் நட்சத்திரம் வந்தாலும் மாசி மாதம் வரும் மகம் நட்சத்திரமே சிறப்புக்குள்ளது. அன்றைய தினம் விரதம் இருந்தால் மறுபிறவி கிடையாது என்று புராணங்கள் கூறப்படுகின்றது. மக நட்சத்திரம் பெருமாளுக்கு உகந்த நாள். நீர்நிலை உள்ள இடங்களில் தீர்த்தவாரி உற்சவ நடைபெறுவது வழக்கம். இதற்கு காரணமானவர் புண்டரீக மகரிஷிதான். திருப்பாடல்களில் பள்ளி கொண்டுள்ள பெருமாளின் காலடியில் அன்றைய மலர்ந்த தாமரை மலரை வைப்பதற்காக அன்று அவர் ஆவலில் புண்டரீக மகரிஷி மாமல்லை கடற்கரையில் மலரை வைத்துவிட்டு பாற்கடலுக்கு வழி ஏற்பாடு செய்ய முயற்சித்தார். அதற்காக கடல் நீரை தொடர்ந்து இறைத்து கொண்டிருந்தார். இவரின் தளரா முயற்சியை கண்டு பக்தி கண்ட திருமால் ஒரு முதியவராக உருவக்கொண்டு முனிவரிடம் வந்தார். எனக்கு பசியும் களைப்புமாக உள்ளது தம்பி, எனக்கு ஊருக்கு பக்கத்தில் போயிட்டு கொஞ்சம் உணவு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதற்கு இந்த முனிவர், சரிங்க ஐயா நான் போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்ட்டு இருக்காரு. அது வரைக்கும் நான் இங்கே வந்து தண்ணி இறைச்சி விட்றேன்ப்பா, நீ போய் வாங்கிட்டு வாப்பா சொன்னவனையும் இவரும் சரி நமக்கு பிறகு தான் ஒருத்தன் தண்ணி இறைக்கிறார்ல, நம்ம போய் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். முனிவர் திரும்பி வந்து உணவு வாங்கிட்டு வந்த புண்ணியம் அங்கே உள்ள பார்த்தீங்கன்னா மலர் எதுவுமே காணோம். ஆனால் பாற்கடல் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஓப்பன் ஆகி இருக்குதான். இதை பார்த்தவர் அவர் மிரண்டு போயிட்டார். என்னடா இது, பாற்கடல் வந்து இவ்வளவு தண்ணி வந்து இருக்கே, அதுக்குள்ளே முனிவர் இவ்வளோ எடுத்துட்டாரா அப்படின்ட்டு. அடுத்து அங்கே பார்த்தா திருமால் வந்து ஒரு அசரி இது உருவத்தில் வந்து பேசியிருக்காரு. பேசிட்டு அங்கே உள்ளே பார்த்தோன்னா திருமால் வந்து அவரோட அம்சமும் அவர் வடிவமும் அந்த அளவுக்கு லட்சுமி வடிவத்தில் அப்படியே அழகாக இருந்திருக்கு. அவர் கொண்டு வந்த அந்த தாமரை மலர் பார்த்தீங்கன்னா திருமாலோட காலடியில் வந்து அழகாக முதல் மலராக வந்து வச்சிருக்குது. இது இதை பார்த்தோனையும் ஸ்ரீமன் நாராயணே தன் திருக்கரத்தால் அந்த தீர்த்த குளத்தில் மக்கள் இன்று வரைக்கு நீராடி புண்ணியம் சேர்க்கின்றன. உமாதேவியார் மாசி மாதம் மக நட்சத்திரத்தான் தர்ச்சனியாக மகள் தாட்சாயணியாக அவதரித்தது என்பதால் மிகவும் புண்ணிய நாளாக கருதப்படுகின்றது. பெண்களுக்குரிய விரத தினமாகவும் போற்றப்படுகின்றது. பாதாளத்தில் இருந்து பூமியை பெருமாள் வராக அவதாரம் எடுத்து வழிகொண்ட நாளும் இந்த மாசி மகதந்தானாம். உலகத்தையே படைப்பதற்காக உலகப் பொருட்கள் அனைத்தையும் ஒரு கும்பத்தில் வைத்தாங்களாம். அது நீரில் வந்து மிதக்கும் பொழுது அந்த கும்பத்தில் இறைவன் வந்து அம்பாள் வந்து ஏதிட்டாராம். அதனாலேயே வந்து என்னாச்சுன்னா அந்த கும்பத்தில் உள்ள மூக்கு பகுதி உடஞ்சிச்சு. மூக்கு பகுதினா கும்பத்தின் மேல் பகுதி. இதைத்தான் வந்து அன்றையிலிருந்து உடைத்ததுனால இந்த இடம் வந்து கும்பகோணம் என்று இந்த தீர்த்தலம் வந்து பேர் வந்து சொல்ல ஆரம்பித்தாங்களாம். அதிலிருந்து இன்று வரைக்கும் காசிக்கு போனாலும் ராமேஸ்வரம் போனாலும் அங்கே என்ன புண்ணியம் கிடைக்குமோ அதுபோல் மாசி மாதம் அன்று இந்த கும்பகோணத்தில் உள்ள தீர்த்தலத்தில் வந்து நீராடினா மக்கள் வந்து கோடான கோடி உடம்பு தெளிர்ச்சி, நோய்கள் நொடிகள் எதுவுமே வந்து எல்லாமே வந்து போயிட்டு நல்ல விதமாக வந்து மக்கள் இன்று வரைக்கும் சந்தோஷமாக வாழ்கிறாங்க அப்படின்ட்டு இன்ன வரைக்கும் வந்து நம்பப்படுகின்றது. மாசி மாத தினத்தன்று ஈரேழு பதினான்கு லோகத்தின் இத்தீர்த்த குளத்துக்கு நீராட வருவதாகவும் கங்கை, யமுனை, சரஸ்வதி, நர்மதை, சிந்து, காவிரி, கோதாவரி, சரயு, போருணை ஆகிய நதிகளும் கன்னிகளாகவும் இங்கு வந்து இத்திருக்குளத்தில் நீராடி தங்கள் பாவங்களை போக்கிக் கொள்கின்றன என்று ஐதீகமாம். இதுதான் நம் மாசி மாதம் மகத்துவம் உருவான வரலாறை பார்த்தோம். இது போன்ற வீடியோவை நம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள என்பி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தெரிஞ்சுக்கொள்ளும். நன்றி, வணக்கம்.